இந்த கோப்ராசி பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு முக்கியமாக ஒரு சரியான ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கின்றது. எதுக்காக நம்ம அவர் பேரை இதில் வைத்தோம் என்றால், இப்போ இருக்கின்ற இளைஞர்கள், இப்போ இருக்கின்ற சமுதாயம், அது மட்டும் இல்லாமல் புதிய உறுப்பினர்களுக்கு இது தெரிய வேண்டும்.
இலக்கு ஒன்று தான், அதாவது அங்கத்தினர்கள் தேவையை பூர்த்தி செய்வது. அதுதான் வந்து மாஜி ஜாயோட முழு கருத்து. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து இன்று வந்து சரியான பாதையில் வந்து மாஜி ஜெயா வந்து செயல்படுகின்றது.
இப்போதுதான் சாஹா அன்பானந்த டேவன் ஆரம்பிச்சிருக்கிறோம். வருங்காலத்தில் அலுவலகமும் நாங்கள் ஒரு நமக்காக கோப்பரசி மாஜாக்காக ஒரு அலுவலகமும் நாம் இந்த ஆண்டு இறுதியில் வாங்கக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது.
வணக்கம். தமிழ் வாழ்க, தமிழ் இனம் வாழ்க, நம்ம எல்லோரும் வாழ்க. உங்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து டத்தோ இப்ராஹிம் ஷா, கோப்ராசி மாஜிஜாவோட தலைவர். இன்னைக்கு வந்துட்டு ஒரு சரித்திரபூர்வமான ஒரு நாள். 1977 வந்துட்டு இந்த கோப்ராசி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு 47 ஆண்டுகளாக ஆகிவிட்டது. இதை யார் ஆரம்பித்தா என்றால், நம்மளோட அமரர் SA Anbananthan அவர்கள் இந்த கோப்ராசியை ஆரம்பித்தார். எதுக்காக ஆரம்பித்தார் என்றால், குறிப்பாக நம்ம இந்திய சமுதாயத்தோட பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கோப்ராசி ஆரம்பிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்திய சமுதாயத்துக்கு வந்துட்டு பல வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும் இந்த கோப்ராசி மூலிமா என்ற நோக்கத்தில் தான் இந்த கோப்ராசி வந்துட்டு 1977 ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு 47 ஆண்டுகளாக ஆகிவிட்டது. ஆகவே இன்றைக்கு வந்துட்டு ஒரு சரித்திரபூர்வமான நாள் என்று நான் சொன்னேன் என்றால், இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட கூட்ட அறையை வந்துட்டு நம்ம திறப்பு விழா காண இருக்கின்றோம். அந்த கூட்ட அறை வந்துட்டு கூட்ட அறை SA Anbananthan என்று அந்த பேரில் வந்து நம்ம திறப்பு விழா காண்றோம். பிலே மெஷராட் SA Anbananthan என்று நம்ம அதை திறப்பு விழா இன்னைக்கு காண இருக்கின்றோம். அப்போ கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு நாள் எங்களுக்கு. இந்த கோப்ராசி பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு முக்கியமாக ஒரு சரியான ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கின்றது. எதுக்காக நம்ம அவர் பேரை இதில் வைத்தோம் என்றால், இப்போ இருக்கின்ற இளைஞர்கள், இப்போ இருக்கின்ற சமுதாயம், அது மட்டும் இல்லாமல் புதிய உறுப்பினர்களுக்கு இது தெரிய வேண்டும். யார் வந்துட்டு இந்த கோப்ராசியை ஆரம்பிச்சா என்று தெரிய வேண்டும். ஆகவே இந்த வேலையில் கண்டிப்பாக இந்த கூட்ட அறையை வந்துட்டு வெற்றி அடைய வைத்ததுக்கு குறிப்பாக எல்லோருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் செல்வநாயகி பேசுகின்றேன். நானும் ஒருத்தர் தான், மாஜு ஜெயாவுடைய டைரக்டர்ஸ். இன்று பார்த்தோம்னா வந்து நம்மளுடைய மாஜு ஜெயாவில் வந்து பல மாற்றங்கள் வந்து குறிப்பாக நம்மளுடைய datukibrahimsha தலைமைத்துவத்தில் வந்து பல மாற்றங்களும் செய்து வருகின்றார். அது வந்து சிறப்பாக இருக்கின்றது. இதே வேளையில் வந்து நம்மளுடைய டைரக்டர்ஸ் அனைவரும் வந்து டத்தோ இப்ராஹிம் ஷா தலைமைத்துவத்தில் வந்து எல்லோரும் வந்து ஒவ்வொரு பாடுபட்டு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகிற சூழ்நிலையை வந்து உருவாக்குகின்றார். இலக்கு ஒன்று தான், அதாவது அங்கத்தினர்கள் தேவையை பூர்த்தி செய்வது. அதுதான் வந்து மாஜி ஜாயோட முழு கருத்து. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து இன்று வந்து சரியான பாதையில் வந்து மாஜி ஜெயா வந்து செயல்படுகின்றது. குறிப்பாக UUK அடிப்படையில் சட்ட விதி அடிப்படையில் தான் வந்து நடத்தணும் என்ற குறிக்கோளிலிருந்து நம்மளுடைய டத்தோ இப்ராஹிம் ஷா வந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். இதுதான் வந்து நம்மளுடைய அங்கத்தினர்கள் வேண்டுகோள் இணங்க பல விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் இன்னும் பல விஷயங்கள், பல திட்டங்கள் வந்து நம்மளுடைய மாஜி ஜாயில் வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்து பல விதிமுறைகள், சட்ட விதிகளை வந்து மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வரக்கூடிய ஆண்டு கூட்டத்துக்கு வந்து தயார் நிலைக்கு வந்து நம்மளுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து உருவாக்கியிருக்கின்றாங்க. அதே நேரத்தில் வந்து சேமிப்பு திட்டம் பல வகையில் வந்து வங்கிகள் வந்து நம்மளுடைய முன்னேற்றத்தை கருதி பல வங்கிகள் வந்து நம்மளுடைய மாஜி ஜாயாவுக்கு வந்து பல வகையில் வந்து கடன் உதவிகள் வந்து கொடுப்பதற்காக முன் வந்துட்டிருக்கின்றார்கள். இதை வந்து முறையாக நம்மளுடைய மாஜியா நிர்வாகம் சரியான அங்கத்தினரை தேர்ந்தெடுத்து தேவைப்படுபவர்களுக்கு கடன் உதவிகள் சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் எதிர்பார்ப்பு ஒன்றுதான், டிவிடெண்ட் என்பது ஒவ்வொரு அங்கத்தினருடைய வேண்டுகோள். அந்த அடிப்படையில் இன்றைய சூழ்நிலையில் டிவிடெண்ட் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்மளுடைய டத்தோ இப்ராஹிம் ஷா தலைமைத்துவத்தில் வந்து குறிப்பாக மாஜிஜா செயல்படுகின்றது. ஆகையால் அனைவரும் ஒத்துழைத்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். கொப்பரசி மாஜயா Malaysia ஒரு சிறப்பான ஒரு உத்வேகத்தோடு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய பணியை வந்து தொடர்ந்து குழுவாக செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த வருஷம் ஒரு நமக்கெல்லாம் ஒரு சிறப்பான செய்தியாக சஹா அன்பானந்தன் என்ற ஒரு மீட்டிங் ரூம் வந்து, அதாவது ஒரு டேவான் சா அன்பானந்தன் அப்படின்னு புதுசாக அமைக்கப்பட்டு, ஐ மீன் கோப்பரசி மாஜ தலைமையகத்தில் அதை வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். சிறப்பாக அதை வந்து செஞ்சிருக்கிறோம். இது வந்து முதல் கட்ட நடவடிக்கை. அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் இருக்குது. அதாவது நமக்காக முன்பு வந்து சாஹா அன்பானந்தன் மண்டபம் கட்டிடம் இருந்துச்சு பிரிக்ஃபீல்டில், துன் சம்பந்தன் ஜலசுன் சம்பந்தனில். அந்த ஒரு உத்வேகத்தோடு அந்த நோக்கத்தோடு இப்போதான் சாஹா அன்பானந்தர் டேவான் ஆரம்பிச்சிருக்கிறோம். வருங்காலத்தில் அலுவலகமும் நாங்கள் ஒரு நமக்காக கோப்பரசி மாஜாக்காக ஒரு அலுவலகமும் நாம் இந்த ஆண்டு இறுதியில் வாங்கக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. அதே வேளையில் நம்மளுடைய சரித்திரம் எப்படி மறைக்கப்பட்டதோ அதே போன்று இந்த நமது டைரக்டர்ஸ் எல்லோரும் ஒத்துழைப்போடு ஒரு கட்டடம் வாங்குவதற்கு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகருவோம் என்று இந்த அடிப்படையில் அங்கத்தினருக்கும் டெலிகேட்ஸ் அனைவருக்கும் இதை சொல்ல விருப்பப்படுகின்றோம். ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம்.